Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதீத நன்மைகள் நிறைந்த சௌவ் சௌவ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த சௌ சௌவை வந்து பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல சீமை சுரக்காய் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த சௌ சௌ வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. நீர்ச்சத்து அதிகம் உள்ளது, நம்மளுடைய எலும்பெல்லாம் வலுவாக்கக்கூடியதுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க இன்றைக்கி நம்ம சௌவ் சௌவ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் எடை உள்ள சௌ சௌவை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, 10 பல் பூண்டு, 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, மஞ்சள் தூள் சிறிதளவு, 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு, காய்ந்த மிளகாய் ஒரு 3 காய்ந்த மிளகாய், 1 டீஸ்பூன் சோம்பு. வாங்க இப்போ நம்ம முதல்ல பருப்பு, பாசி பருப்பையும் கடலை பருப்பையும் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. அதில் இருக்கிற புழுதி அழுக்கெல்லாம் போகும். அதனால் இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிக்கிங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரில் ஊற வைக்கிற வேக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் நார்மலாக சட்டியில் வேக வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிங்க பருப்பை. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நான் அடுப்பை ஆன் பண்ணாமல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன பீசஸாக இருக்கிற சௌசவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்திற்காக நான் 4 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேங்க. 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் மலை பூண்டு ஆட் பண்ணுறேன், நீங்கள் நாட்டுப்பல் பூண்டு இருந்தால் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தண்ணியில் கழுவி வச்சுருக்கிற பாசி பருப்பு கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க இதில். ஏன்னா இந்த சௌ சௌ காயிலேயே நமக்கு தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும், நிறையா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு ஒரு 4 விசில் நல்லா எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா குழைவாக வெந்து வரும். ஒரு முக்கால் வாசி நம்ம மசிச்சு விட்டா இருக்கணும், அந்த அளவுக்கு வெந்து வரும். இப்போ ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு பருப்பு, சௌ சௌ, வெங்காயம், தக்காளி எல்லாமே. இதை இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள்கிட்ட மசிக்கிற கட்டை இருந்தால் மசிக்கிற கட்டையை வச்சு மசிச்சிக்கலாங்க. நமக்கு சௌ சௌ காயும் தெரியணும், அந்த அளவுக்கு மசிக்கணும். ரொம்ப நைஸாகவும் மசிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சௌ சௌ கூட்டை வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு மேலே அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க.
எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. 1/2 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் நல்லா மணமாகவும் இருக்கும், நம்மளுடைய உடம்புக்கு நல்லதுங்க, ஜீரண சக்திக்கு. அதனால் நீங்கள் எந்த தாளிப்பு செஞ்சாலும் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. மிளகு 3 பச்சை மிளகாவை 3 காய்ந்த மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி அடுப்பை மிதமான தீயில வச்சு கருக விடாமல் நல்லா பொரிய விடுங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், கடுகு, காய்ந்த மிளகாய் எல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க, கலர் நிறம் மாறாமல். இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, சௌ சௌ கலவையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த தாளிப்பில் சேர்த்தாலே போதும், நம்ம எல்லாம் நல்லா வெந்து தான் இருக்குது. இப்போ வந்து இதில் நான் சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஏன்னா வேக வைக்கிறப்ப உப்பு போடல, ஏன்னா இது நீர்ச்சத்து இருக்கிற காய்ங்கிறதுனால எனக்கு அளவு தெரியாது. அதனால் நான் இறுதியாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா உப்பு எல்லா பக்கமுமே சாறிடுங்க. இப்போ நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சௌ சௌ கூட்டு வந்து தயாராகிடுச்சிங்க. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக வெறும் வாயில் கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சுவையும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க இது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, சீமை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்கங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சௌ சௌ கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.